ஒரு பாதிரி பண்ணின ஒரு தப்பான ஒரு விஷயம். அதாவது ஆந்திர மாநிலம் பிரகாசம் மாவட்டம் கழுவாய் மண்டலம், அந்த மண்டலத்தில் உள்ள பாலாஜி ரேவுப்பேட்டை அந்த ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் வந்து பாமர்த்தி லட்சுமையா இந்த மனிதருக்கு வந்து ஒரு 8 வயசுல ஒரு குழந்தை, பவ்யஸ்ரீன்னு அந்த குழந்தைக்கு பேர் இருந்தது, இப்போ இல்லை. அந்த 8 வயசு குழந்தைக்கு வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வந்து, ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து அதுக்கு திடீர்னு உடம்புக்கு சரியில்லாமல் கொஞ்சம் அதிகமாயிட்டு உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா பக்கத்தில் உள்ள நெல்லூரில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கே கொண்டு போன உடனே அவர் வந்து அங்கே உடனே MRI scan எடுக்கணும், இது தலையில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. MRI scan எடுத்திருக்காங்க. எடுத்த உடனே பவ்யஸ்ரீக்கு வந்து மூளையில் வந்து கட்டி இருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்திருக்காங்க. உறுதி செய்து உடனே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை அல்லது ஹைதராபாத்தில் உள்ள பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போய், தனியாரோ கவர்மெண்டோ ஏதோ பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போங்க, கொண்டு போய் உடனடியாக நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணுங்க, இல்லைன்னா அந்த குழந்தையினுடைய உயிருக்கு ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களும் உடனே அந்த இதில் ரெண்டுல ஏதாவது ஒரு ஹைதராபாத்துக்கு அங்கேயே எங்கேயோ போகிறதுக்கு உள்ள முடிவு பண்ணி உடனே அதுக்குள்ள ஏற்பாடை இவங்க பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் முக்கியமான விஷயம், இவங்க இந்து குடும்பம். அந்த நேரத்தில் அந்த பகுதியில் உள்ள ஒரு பாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அது ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணால் சரியாயிரும்னு சொல்லி இவங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு ஜெபம் பண்ணியிருக்கார். அங்கே வச்சு தங்க வச்செல்லாம் ஜெபம் தொடர்ந்து ஒரே ஜெபமாக பண்ணியிருக்காரு. ஜெபம் பண்ணிட்டு அந்த 2 நாள் கழிச்சு சொல்லியிருக்காரு, நீங்கள் கொஞ்சம் பேருக்கு அன்னதானம் கொடுத்தீங்கன்னா அந்த ஏசப்பா காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க அன்னதானமும் எல்லாம் கொடுத்துருக்காங்க, சில பேருக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து முடிஞ்ச உடனே இப்போ வந்து குழந்தைக்கு வந்து எல்லாம் சரியாயிட்டு இயேசு பிரபு வந்து மூளையில இருந்த கட்டி, அந்த குழந்தைக்கு மூளையில இருந்த கட்டியை வந்து அகற்றி விட்டார். அதனால இப்போ குழந்தை சுத்தமாக சரியாயிட்டு நீங்கள் அதனால சந்தோஷமா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி இருங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்கள் இந்த விஷயம் வந்து ஓடி இருக்கு. இது ஓடிட்டு இருந்த இதில் திடீர்னு அந்த குழந்தைக்கு மறுபடியும் வந்து கொஞ்சம் அதிகமாயிட்டு, அதிகமான உடனே பழையபடி இவங்க வந்து அதிகமாயிட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே 14ஆம் தேதி, கடந்த 14ஆம் தேதி வந்து குழந்தை இறந்து போனது. இறந்து போன பிறகுதான் மற்றவங்களுக்கெல்லாம் இது தெரிஞ்சு சொந்தக்காரங்கெல்லாம் ஓடி வந்து அந்த சர்ச்சையை போய் அடித்து நொறுக்கலை, அங்கே போய் தகராறுலாம் பண்ணி அந்த பாதிரியாரை பிடிச்சி சட்டையெல்லாம் பிடிச்சி இழுத்து கேட்கும்போது அவர் வந்து அது நான் ஜெபம் பண்ணேன், என்கிட்ட ஜெபம் பண்ண சொன்னாங்க, அதனால நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் மழுப்பியிருக்காரு. அது தொடர்பான விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. மூளையில கட்டியிருப்பதாக மருத்துவர்களால் கூறிய பிறகும் எப்படி பிரார்த்தனை செய்து குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள்கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த பாதிரி அதுக்கு வந்து பதில் சொல்ல பெப்ப பண்ணி முடிச்சிருக்கு. இதுல என்னுடைய இது என்னன்னா, கடவுள் நம்பிக்கை தப்பே கிடையாது. எந்த மதத்துக்கும் ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஒரு எல்லை வரை தான் நம்பிக்கை. நோயை வந்து பிரார்த்தனை பண்ணி ஜெபம் பண்ணி குணப்படுத்திடலாம்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை. அது எப்படி குணப்படுத்த முடியும்? பிரார்த்தனை பண்ணுவோம், கடவுள்கிட்ட எல்லாம் கோரிக்கை வைப்போம். அதே சமயத்தில் மருத்துவமும் அதுக்கு பார்ப்போம். மருத்துவத்தில் என்ன மருத்துவம் வேணாலும் பாருங்க. ஆனால் மருத்துவம் பார்க்கக்கூடிய இது மாதிரி ஸ்கேன் பண்ணி கரெக்டாக கட்டி இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னா கட்டி அகற்றினது தானே, அது அகற்றுறது தானே தீர்வாக இருக்கும். அதை விட்டுக்கிட்டு நான் வந்து ஒரு மடப்பைய சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணாலே எனக்கு எல்லாம் சரியாயிரும்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? கன்னியாகுமரி மாவட்டம் கல்வி அறிவில் அதிகமான மாவட்டம், கல்வி அறிவு உள்ள மக்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய, படிப்பறிவு அதிகமாக உள்ள மாவட்டம், படித்தவன் நிறைய பேர் இருக்கக்கூடிய மாவட்டம் அப்படி வச்சுட்டுங்க. அந்த மாவட்டத்தில் இதே மாதிரி திருக்கூத்து நிறைய நடந்துட்டு இருக்கு. நிறைய நடந்த ஒரு கல்லூரி பேராசிரியை, நான் சின்ன வயசுல இதை பெருமையாக பலவரும் இதை சொன்ன விஷயம். ஒரு கல்லூரி பேராசிரியர் பெந்தகோஸ்தே இதை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஆகி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கடைசியில் அவங்கள கொன்னுட்டாங்க, செத்து போயிட்டாங்க. இதே மாதிரி அங்கே வந்து குறிப்பாக இந்த பெந்தகோஸ்தே இதில் உள்ளவங்க வந்து அது மருத்துவம் பார்க்காம எல்லாம் சரி, நிறைய பேர் சீடியை வச்சு எல்லாம் வந்து கேன்சரை குணமாக்குறாங்க பார்த்தீங்களா, மேடையில் போட்டு. அவ்வளவு எத்துவாளித்தனம், அயோக்கியத்தனம், ஏமாற்று வேலை. இந்த மோகன் சி லாசரஸ் மாதிரி இல்லை பால் தினகரன் மாதிரியான ஃப்ராடு கம்பெனி அவ்வளவு காசை ஏழைகள்கிட்ட இருக்கக்கூடிய காசை உருவுறதுக்காக வேண்டிய எல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் புரிதலோட நம்புங்க, இயேசுவை நம்புங்க. இயேசுவுக்கு மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் உங்களுடைய பணியெல்லாம் செய்யுங்க, உங்களுடைய கடமைகளெல்லாம் செய்யுங்க, உழைங்க, சாப்பிடுங்க, அது சந்தோஷமான விஷயம். அதை கொண்டு போய் இவங்ககிட்ட கொடுக்காதுங்க. இந்த தசம பாகம்ங்கிற பேரில் உங்கள்கிட்ட கொள்ளையடிச்சு உங்களுடைய நகையை கொண்டு போடுங்கிற ஒருத்தி, நகையை கொண்டு போடுங்க, அது உங்களுக்கு ரெட்டிப்பாக. எப்படி ரெட்டிப்பாகும்? நகை கொண்டு போட்டால் அந்த போயிடும், இவங்க எடுத்துகிட்டு போய் இவங்க வீட்டில் நகை ரெட்டிப்பாயிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் இந்த கொஞ்சம் புரிதலுக்காக நான் சொன்னேன் இதை. அதனால இது வந்து அறியாமையில் நடக்கக்கூடியது. இதை வந்து கண்டிப்பாக எல்லாரும் தவிர்க்கணும். எந்த மதத்தை சார்ந்தவங்களாம் இருந்தாலும் சரிதான், நோய் அப்படின்னா ஆஸ்பத்திரி போங்க, அதுக்குள்ள மருத்துவத்தை பாருங்க. இதை மாதிரி அநியாயமாக வந்து குழந்தைகளை கொல்லாதுங்க. நன்றி, வணக்கம்.